ஹலோ, வாங்க சாப்பிடலாம் வாங்க. ஹலோ வணக்கம், வாங்க. உங்கள் புண்ணியம்மா. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து அவரைப்பருப்பு போட்டு அரிசியும் பருப்புங்க, கொங்கு ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹலோ, ஆயில் ஊற்றிட்டேன் ரெண்டு ஸ்பூனு. கடலெண்ணெய் செக்கெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு ஜீரகம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஆயில் வந்து கடலெண்ணெய் தான் செக்கெண்ணெய் தான் நல்லாயிருக்கும் அரிசி பருப்புக்கு. நான் கடலெண்ணெய் தான் ஊற்றுவேன். அப்புறம் ஜீரகம் கடுகு வெடிக்கட்டுங்க. அப்புறம் வெடித்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு அஞ்சாறு அதுலேயே தொளிச்சு போட்டுங்க. சின்ன வெங்காயம் போட்டு இருந்தால் அதையே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டுங்க. நான் ஒரு டம்ளர் முக்கால் டம்ளர் அரிசி, கால் டம்ளர் அவரைப்பருப்பு போட்டிருக்கிறேன். அதனால் கொஞ்சம் எல்லாமே கணக்காக தான் போட்டுக்கிட்டேன். இப்போ இது புளி ஊற்றாதனால தக்காளி பழம் மட்டும் மூணு போட்டிருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிந்தழை போட்டாச்சு. அப்புறம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவரைப்பருப்பு போட்டதுனால பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டு நல்லா வணங்கட்டுங்க. தக்காளி கொஞ்சம் சாஃப்டாகிட்டு அப்புறம் அது அரிசி வந்து முக்கால் டம்ளர், பருப்பு கால் டம்ளர் அவரை பருப்பு. அதுக்கு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கலாம். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்கள் பழைய அரிசின்னா அரிசிக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்குங்க. நான் வந்து அரிசிக்கு வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்பேன். இது கணக்கு ரெண்டும் சேர்ந்து ஒரு டம்ளர் தான், அதனால் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். கொதி வந்ததே அரிசி போட்டோம்னா சூப்பரான அவரைப்பருப்பு அரிசி பருப்பு ரெடிங்க. மிளவா மிளகுபொடி போட்டேன். மிளவாய் போட்டனாலும் போட்டுக்கலாம். மிளகுபொடி போட்டால் கொஞ்சம் அவரைப்பருப்பு அரிசி பருப்புக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. அதனால் மிளகுபொடியாக போட்டேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. உங்கள் வீட்டில எல்லாம் மத்தியானம் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் கொதி வந்துருச்சுன்னா அரிசி அரிசி போட்டுடலாங்க. பருப்பு அரிசி ஊற வச்சு ஒரு இருபது நிமிஷமாட்டம் ஊறி இருக்குங்க. போட்டு அரிசி போட்டு அப்புறம் கொஞ்சம் அரிசி ஓரளவுக்கு தண்ணியோடனா வேகிற அளவுக்கு கலந்து விட்டு அப்புறம் மூடி போட்டுக்கலாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் இருக்கட்டுங்க. நல்லா கொஞ்சம் கிளறி விட்டு அப்புறமா மூடி போடணுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கு, இல்லைன்னா கிளற முடியாமல் போ க கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் இப்படி கொஞ்சம் ஆ இந்த அளவுக்கு வந்ததையுமே பாருங்க, ஓரளவுக்கு தண்ணியோடு ஒன்றா இருக்கிற போது ஒன்று மூடி போட்டு விசில் போட்டு ரெண்டு சத்தம் வந்தால் போதுங்க. தீ கணக்கு பண்ணிட்டு க ரொம்ப அதிகமாக வேண்டாங்க, கொஞ்சம் முட்டுற அளவுக்கு இருந்தால் போதுங்க. தீ குக்கரில், இந்த சின்ன குக்கரில் கொஞ்சம் தீ கணக்காக வைக்கலின்னாங்க அடி பிடிச்சிக்கு. ஒன்று ரெண்டு சத்தம் வந்தால் போதுங்க. அப்பளம் ரெண்டு பொரிச்சிக்கலாங்க. இன்றைக்கி காய் வறுக்கல, அப்பளம்தான். அப்பளத்தை பொரிச்சிட்டு தயிர் தானுங்க. சரி, உங்கள் வீட்டில் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க, பாய். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.